எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். First global market. Global மார்க்கெட்டை பொறுத்தவரையும் ஃப்ளாட் டு நெகட்டிவ் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம மார்க்கெட் இன்றைக்கி லைட்டாக ஃப்ளாட் டு ஃப்ளா பாசிட்டிவ் அப்படின்ற மாதிரி ஓப்பன் ஆச்சு. மார்க்கெட் நிஃப்டியை பொறுத்தவரையும் ஓப்பன் ஆனோடனே சர சர சரன்னு ஓப்பன் ஆனதுலேருந்து ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் நூற்றம்பது பாயிண்ட் கிட்ட நல்லா ஏறிச்சு. அதுக்கப்புறம் லைட் லைட்டாக கன்சாலிடேட் ஆகி லைட்டாக டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. பேங்க் நிஃப்டி கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சு. ஓப்பன் ஆனோடனே ஃபஸ்ட் ஆறு ஹவருக்கு கொஞ்சம் ஆடிக்கிட்டே இருந்துச்சு, எந்த சைடு போகிறதுன்னு தெரியாமல். அதுக்கப்புறம் கரெக்டாக ஒம்போதரை மணிக்கு மேலே பேங்க் நிஃப்டி நிஃப்டி கூட சேர்ந்து ஒரு அப் மூவ் ஒன்று அழகாக கொடுத்துச்சு. ஆல்மோஸ்ட் ஒன் பர்சன்டேஜ் அப்பு, ஃப்ளாட்டாக இருந்து ஒன் பர்சன்டேஜ் ஐநூறு பாயிண்ட் கிட்ட அப் ஆகி அப்படியே திரும்பி ஆல்மோஸ்ட் ஒரு முந்நூறு பாயிண்ட்டு கீழே வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். நல்ல ஒரு ட்ரெண்டிங் மார்க்கெட் ஃபஸ்ட் ஹாஃபில் பேங்க் நிஃப்டி. செகண்ட் ஹாஃப்லேயும் நல்ல ஒரு டவுன் சைடில் அப்படியே பொறுமையாக ட்ரெண்ட் ஆகி தான் வந்துச்சு. ஓவராலாக வாலடைலிட்டி தான் கொஞ்சம் அதிகம். அதுவும் இல்லாமல் பேங்க் நிஃப்டி கடைசி ஆறு ஹவரில் எதுக்கு மேலே போகுது எதுக்கு கீழே வருதுன்னே தெரில. கடைசி ஆறு ஹவர் ரொம்ப வாலடைலிட்டியாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது பேங்க் நிஃப்டி. ஓவராலாக மார்க்கெட்டை பொறுத்த வரையும் பேங்க் நிஃப்டி ரொம்பவே வாலடைலு. அதே மாதிரி ஸ்டேடலோட ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா கூட நிஃப்டி கூட ஓரளவுக்கு இனிஷியலாக லைட்டாக வாலடைலாக இருந்துச்சு, இது பெரிய டிகே இல்லாமல். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக டிகே ஆரம்பிச்சிருச்சு. பேங்க் நிஃப்டி ஓப்பனிங்கில் நல்லா டிகே ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஸ்பைக் வந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு லீனியர் டிகே இருந்துச்சு. பட் இனிஷியலில் கொஞ்சம் வாலடைலிட்டி ப்ளஸ் ஸ்பைக் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓகேவாக தான் இருந்துச்சு. பட் ஸ்டில் நிஃப்டியில் சரி பேங்க் நிஃப்டியும் சரி அவ்வளோ ஈஸி கிடையாது. இன்றைக்கி பார்க்குறதுக்கு வேணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கலாம். பட் இனிஷியல் மூவ்ஸ் கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்திருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. Next open interest. Open இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரையும் ஆல்மோஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா புட் சைடில் இன்னமும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இருபத்தி மூணு இரநூறு. கால் சைடில் வந்து இருபத்தி மூணு ஐநூறு. ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே நிஃப்டி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. Next bank Nifty. Bank Nifty almost இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீக் பொசிஷன் வேணால் பார்ப்போம். நெக்ஸ்ட் வீக்கும் பார்த்தீங்கன்னா கால்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் ஸ்டேடல்ஸ் தான் ஃபிஃப்டி தௌசண்டில் ஸ்டேடல்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மார்க்கெட் கொஞ்சம் ரேஞ்ச் பவுண்ட் அடிக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கே நான் ட்ரெண்டிங் ஏதாவது ஒரு சைடு ஹெவியாக பிடிக்கும்னு நினச்சேன். ஏன்னா கடைசி ரெண்டு நாள் மார்க்கெட் ரொம்ப ஃப்ளாட்டாக இருந்தனால ஏதாவது ஒரு சைடு ட்ரெண்டிங்கை பிடிச்சணும்னு பார்த்தேன். ட்ரெண்டிங்கை பிடிக்கிற மாதிரி மார்க்கெட் அப்படியே ரிவர்ஸ் கொடுத்துருச்சு ஆக்சுவலி. ஸோ ஒன்றும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை இன்றைக்கி. மோஸ்ட்லி நாளைக்கு எதாவது ட்ரெண்டிங்கை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி சிபிஐ டேட்டா இருக்குது, அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு டிசிஷன் இருக்குன்னு நினைக்கிறேன், ஃபெட் மீட்டிங்கு. ஸோ இந்த ரெண்டு ஈவெண்ட்டு முடிஞ்சிருச்சுன்னா மார்க்கெட்டு கொஞ்சம் வாலடைலிட்டியை குறைச்சிட்டு ஓரளவுக்கு ட்ரெண்ட் ஆகலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இந்தியா விக்ஸு அப்படியே இறங்கு முகத்துலேயே தான் இருக்குது. எலெக்ஷனுக்கு அப்புறம் இறங்கிட்டே தான் இருக்குது. அதில் ஒரு எந்த ஒரு சேஞ்சும் கிடையாது. இன்றைக்கி பொசிஷனு. ஸோ இன்றைக்கி பொசிஷனை பொறுத்த வரையும் ஒன்றும் சொல்லணும் அப்படின்னா நேற்று நான் ஒரு பொசிஷன் கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக கால் சைடில் ஐம்பதாயிரத்தி இரநூறும் புட் சைடில் நாற்பத்தொம்பதாயிரத்தி முந்நூறும் செல் பண்ணி வச்சுருந்தேன். ரெண்டும் ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு செல் பண்ணேன். இனிஷியலாக காலைல மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது அதோட மேக்ஸிமம் ப்ராஃபிட் ஒரு பதிமூணாயிரரூவா பதினாலாயிரரூவா. மார்க்கெட்டிங் ஓப்பன் ஆகும்போது அப்படி இப்படி ஒரு ஆறாயிரரூவா ஏழாயிரரூவா ப்ராஃபிட் காமிச்சிட்டு தான் இருந்தான். சரி இன்னும் ஒரு ஆறாயிரரூவா ஏழாயிரரூவா வரணுமே அப்படின்னு விட்டுலான்னு விட்டுட்டேன். இவன் எங்கே மூவ் ஆக போகிறான், ரெண்டு நாளாக மூவ் ஆகல, இன்றைக்கி மூவ் ஆவானான்னு நினச்சேன். கால் சைடு அடித்து தூக்குனதில் காலைல நான் ஐம்பது ரூபாய்க்கு செல் பண்ண கால் ஆல்மோஸ்ட் இருபத்தஞ்சி ரூபாவில் இருந்துச்சு காலைல. பேசாமல் க்ளோஸ் பண்ணியிருக்கணும். அடித்து தூக்கிட்டு அது பாட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. நான் அரௌண்டு காலைல அது ஒரு நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த ஸ்ட்ரைக்கை செல் பண்ணேன்.
ஐம்பது ஐநூறு அதையும் க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கடுத்தது ஐம்பது தொள்ளாயிரத்தோ சம்திங்கை செல் பண்ணேன். ஸோ ஆல்மோஸ்ட்டு அதில் லாஸ் தான் எனக்கு அந்த பொசிஷனில். அது எப்பயுமே அப்படி தான், நம்ம பொசிஷன் எடுத்தோம்னா மார்க்கெட்டு ட்ரெண்ட் ஆகிடும். இந்த மாதிரி நியூட்ரல் பொசிஷன் எடுத்தோம்னா காலையில் ஆக்சுவலி ப்ராஃபிட் புக் பண்ணணும்னா புக் பண்ணிடலாம். ஸோ குவான்டிட்டி பெரிய குவான்டிட்டி இல்லை அப்படின்றனால விட்டுட்டேன். பட் இருந்தாலும் அதில் ஒரு அஞ்சாயிரரூவா ஆறாயிரரூவா லாஸ் தான் புக் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன் அந்த பொசிஷனில். ஏன்னா ஒரு சைடு ரொம்பவே காலைல ட்ரெண்ட் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தால் எல்லாம் ஈஸியாக இருந்திருக்கும். பட் ட்ரெண்டு கண்டினியூ ஆயிருந்துச்சு, இன்னும் கண்டினியூ ஆயிருந்துச்சுன்னா காலி ஆகிடும். ஸோ அதனால தான் ஒன்றும் பெருசாக அதை வெயிட் பண்ணல, க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கால் சைடில் ஃபுல்லாக Put சைடில் ஃபஸ்ட்டு மார்க்கெட் அப் சைடில் போனதுனால Put சைடில் ரேஷியோஸ் போட ஆரம்பித்தேன். ஸோ Put சைடில் ரேடியோ ரேஷியோஸ் போட்டுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கால் சைட்லேயும் போட்டேன். வழக்கம் போல் மார்க்கெட்டு என் ரேஷியோக்குள்ளே வந்துட்டு திரும்பி ரிவர்ஸ் ஓடியாந்துருச்சு. எப்பயும் இது ரேஷியோக்குள்ளே ஒர்க் ஆகாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம். ஈவன் ரேஷியோலாம் லைட் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிலாம் பார்த்தேன். பட் ஸ்டில் ஒர்க் அவுட் ஆகல. நல்ல குவான்டிட்டி தான் போட்டேன். ஸோ டெய்லி இவனுக்கு ப்ரோக்கரேஜ் கொடுக்கறது தான் நம்மளோட வேலையாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒன்றும் கிடையாது, ஃப்ளாட் டே தான். ப்ரோக்கரேஜ் ஒரு மூவாயிரரூவா பிடிச்சிருவான். ஸோ மூவாயிரரூவாலேருந்து நாலாயிரரூவா பிடிச்சிருவான். ஸோ இந்த சென்சிபிள்காரன் இந்த ஜெரோதாக்கு நல்லா எடுபுடி வேலை வேறு பார்ப்பான். ஏன்னா நம்ம வர ஆக்சுவலாக இந்த சென்சிபிளில் நான் யூஸ் பண்ணுறதே ஸ்டாப் பண்ணோம். இவன் ஒரு கோளாறு, இவன் வந்து தேவையில்லாத வேலை பார்ப்பான். ஆக்சுவலாக நம்ம ஆர்டர் போட்டோம் அப்படின்னா யூஸ்வலாக நான் இதை யூஸ் பண்ண மாட்டேன் இந்த டூலை ரொம்பவே. பட் இப்போ ஸ்டில் லைக் லாஸ்ட் ஒன் மந்த்தாக இந்த டூலை ரொம்ப ஆக்டிவாக யூஸ் பண்ணுறேன். கம்ப்ளீட்டாக இந்த டூலை ஆக்சுவலாக ஸ்டாப் பண்ணோம். ஏன்னா லைக் நம்ம ஒரு பொசிஷன் போட்டோம் அப்படின்னா நம்ம சைஸிங்க்கு அவனே முடிஞ்ச அளவுக்கு எப்படிலாம் குரூப் பண்ண முடியுமோ, எப்படிலாம் ஜெரோதாக்கு ப்ரோக்கரேஜ் ஏற்றி விட முடியுமோ அந்த மாதிரி அவன் இஷ்டத்துக்கு ஆர்டரை ஸ்ப்ளிட் பண்ணிப்பான். ஏன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் தொள்ளாயிரம் குவான்டிட்டி இருக்குது. அவன் நினச்சா அவன் தொள்ளாயிரத்தையும் குரூப் பண்ணி ஒரே ஆர்டரை எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஸ்டில் இருந்தாலும் அவன் குரூப்பிங்கை வந்து லைக் ப்ரோக்கரேஜ் எப்படி நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் குரூப் பண்ணியிருப்பான். பட் இதெல்லாம் பிஸ்னஸ் தான். பட் ஸ்டில் இருந்தாலும் கண்ணுக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு லைக் இதை நான் மேனுவலாக நான் போயிட்டு இந்த பேஸ்கெட்லேருந்து எக்ஸிக்யூட் பண்ணாலோ இல்லை நார்மலாக எக்ஸிக்யூட் பண்ணாலோ நூற்றம்பது ஆர்டர் எனக்கு வந்து அறுபது ஆர்டரில் முடிஞ்சிடும். Almost three times order extra ஆகுது இதுலேருந்து எக்ஸிக்யூட் பண்ணால். ஸோ அதனால் ஜெரோதாக்கு நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணுறவன் இப்போ மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா டெய்லி பே பண்ணுற மாதிரி இருக்குது. பட் ஸ்டில் லைக் ப்ராஃபிட்டில் போகும்போது இது ஒரு பெரிய சேஞ்சாக தெரியாது. பட் கரண்ட் கண்டிஷனில் ப்ராஃபிட் பண்ணுறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ மோஸ்ட்லி முதல்ல இவனை கட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நாலுலேருந்து அந்த டூல் பக்கமே போகக்கூடாது. ஸோ ஆர்டரை ஈஸியாக தட்டி விட்றதுக்கு சோம்பேறித்தனத்தில் அங்கேருந்து வேலை பார்த்துன்னு இருக்கும்போது அப்படியே தட்டி விட்ருவேன். ஸோ முடிஞ்சிடும். ஸோ பார்ப்போம், நாலுலேருந்து ப்ரோக்கரேஜ் நான் முதல்ல கட் பண்ணுற ஆக்டிவிட்டியை பண்ணுவோம். ஏன்னா ரீசெண்டாக ஒரு மாதத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா லைக் நல்லா ஜாலியாக பையன் கண்ணுக்கு தெரிஞ்சே சாப்பிட்டுன்னு இருக்கிறான். ஸோ அவனை முதல்ல கட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் ப்ராஃபிட் பண்ணுற வேலையை பார்ப்போம். முதல்ல விட்ட லாஸே கவர் பண்ணுறதுக்கு வழி இல்லை. இதில் வேறு இவனுங்களுக்கு வேறு டெய்லி மொய் எழுத வேண்டியதாகுது. ஸோ பார்ப்போம். அதே மாதிரி நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரில. மோஸ்ட்லி மார்க்கெட்டு நல்ல ஒரு சைடில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃபெட் அவுட்கமுக்கு அப்புறமும் லைக் சிபிஐ டேட்டா அது நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சைடில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். அதுவும் இல்லாமல் NIFTY எக்ஸ்பைரி சொல்லவே தேவையில்ல. ரீசெண்ட் டேஸில் வாலட்டைலிட்டிக்கு பஞ்சமே இல்லை NIFTY எக்ஸ்பைரியில். நாளைக்கும் நல்ல ஒரு வாலட்டைலிட்டி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதை டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.